Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 3/4/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. முதல் விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க 5 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான கண்ணுங்க. முகர் இப்போ தான் போட்டதுனால கண்ணுக்கு வந்து ஒரு புதுவித உணர்வுனால கொஞ்சம் வந்து பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி தரத்தில் அருமையான கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது வயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க. 5 மாதங்களான இந்த தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தாடை இறக்கம் இல்லை, தொப்புள் வந்து இறக்கம் இருக்குதுங்க. மடிகாம் நல்ல ஓர்ஸுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தரமான காங்கேயம் கிடாரி கன்று. விற்பனை விலை 14,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. குடல் புழு நீக்கம் மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. முகரை புதுசு மாற்றி இருக்குது. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாமே புதுசு போட்டு கொடுக்குறோமுங்க. 2 மாதம் கழித்து கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து 4 மாதத்துக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் அவசியம் குடல் புழு நீக்கம் பண்ணிங்கன்னா தான் கன்று மாடுனுடைய வளர்ச்சி சீராக இருக்குங்க. நம்ம எவ்வளோ தீவனம் கொடுத்தாலும் கன்றுனுடைய வளர்ச்சி சரியாக இருக்கணும் அப்படின்னா குடல் புழு நீக்கம் வந்து ரொம்ப அவசியமாக பண்ணணுங்க. அது உங்கள் இருப்பு மாடாக இருக்கலாம், வியாபார மாடாக இருக்கலாம், எதுக்கு வேணாலும் இருக்கட்டும்ங்க. 4 மாதத்துக்கு ஒரு முறை கால்நடை மருந்தகங்கள்லேயோ மருத்துவமனையிலையோ சொல்லி கன்றினுடைய மாட்டினுடைய வயதை சொல்லி நீங்கள் மாத்திரைகளை வாங்கி பயன்படுத்தலாம். இல்லை நாங்கள் வந்து இயற்கை முறையில் தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதற்கும் குடல் புழு நீக்கம் வந்து சோற்று கத்தாழையை வந்து தோலை வந்து ஒரு மடலை வெட்டி தோலை நல்லா சீவிட்டு அந்த ஊனை வந்து 7-8 முறை நன்கு நல்லா கழுவிட்டு அந்த பிசுபிசுப்பு தன்மை போனதுக்கப்புறம் வெறும் வயிற்றில் 100 கிராம் கொடுத்தீங்கனாலே அதுவே ஒரு சிறந்த குடல் புழு நீக்கம். 5 நாளைக்கு தொடர்ந்து ஒரு 100 கிராம் டு 150 கிராம் கொடுக்கலாமுங்க. இல்லைன்னா வேப்பங்கொழுந்த அம்மியில் வச்சு அரைச்சி ஒரு 3 உருண்டை அந்த மாதிரி பண்ணி தினமும் காலையில் ஒரு 3 நாளைக்கு வந்து ஒரு 3 3 உருண்டை வந்து கொடுக்கறதும் ஒரு குடல் புழு நீக்கம் தானுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது நல்ல தரமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. முன்னங்கால் பின்னங்காலுக்கு நல்ல நெட்டு நீளம், குதிரை உடம்புன்னு சொல்லுவாங்க. சாட்டை வரட்ட தெளிவான ஒரு கிடாரி கண்ணு. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, தாடை இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் கிடையாதுங்க, வால் இறக்கம் இருக்குது, தாடை அளவான தாடை, அருமையான கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து 22,000 ரூபாய்ங்க. வயது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 மாதங்கள் கிட்ட இருக்குங்க. 9 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. கண்ணபுரம் தேர் திருவிழாவானது வரும் திங்கட்கிழமை ஏப்ரல் 8ஆம் தேதி அமாவாசை அன்னைக்கு கூடுதுங்க. மாடுகள் கொண்டு போகிற வியாபாரிகள், விவசாயிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையிலேருந்து மாடுகளை வந்து கண்ணபுரம் தேர் திடலுக்கு விற்பனைக்காக கொண்டு போக இருக்கிறாங்க. நீங்களும் வந்து மாடுகளை விற்பனை செய்யணும், வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா திங்கட்கிழமைகளில் இருந்து ஒரு 10 to 12 நாட்களுக்கு நீங்கள் கண்ணபுரம் தேர்த்திடலுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக நம்ம இடத்துலேருந்து விற்கிற மாடுகளுக்கு தேர்த்திடலையும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா விளம்பர தட்டிகள் வச்சுருப்போம். கண்ணபுரம் மாரியம்மன் கோவிலில் இருந்து மேற்க வந்து வடக்க வந்து வடபுறமாக வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே நம்ம வந்து பந்தல் அமைச்சு நம்ம வந்து மாடுகளை விற்பனை செய்கிறோம். நம்ம வீட்டில் என்ன உத்தரவாதம் கொடுக்குறோமோ அதே உத்தரவாதத்தோடு தான் அங்கேயும் மாடுகள் விற்பனை செய்ய போகிறோம். வீட்டில் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குற மாதிரி அங்கேயும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணுங்கள், ஏற்றி அனுப்பிடுறோம். இறக்கிட்டு பணம் கொடுத்தா போதும். மாடுகள் வாங்குறீங்களோ இல்லையோ அவசியம் கண்ணபுரம் தேர்த்திடலுக்கு நீங்கள் வந்து அனைவரும் உங்கள் குடும்பத்தோடு வரணுங்க. நம்ம இடத்துக்கும் நீங்கள் வந்து மாடுகள் கன்றுகளை பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். வீட்டில் என்ன உத்தரவாதத்தோடு விற்பனை செய்கிறோமோ அதே உத்தரவாதத்தோட கண்ணபுரம் தேர்த்திடலையும் நம்ம வந்து விற்பனை செய்கிறோங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து வரும் திங்கட்கிழமை அமாவாசையிலிருந்து 10 to 12 நாட்களுக்கு வெகு விமர்சையாக நடைபெற இருக்குது. நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்கலாமுங்க. நாள்தோறும் நம்ம சேனலில் போடுற வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போட்டுகிட்டே வர்றோங்க. ஏன்னா மாடுகள் கன்றுகளை விற்பனை செய்கிறது நம்ம வருஷம் 365 நாளும் நம்ம போடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல் பார்த்தும் வாங்கிக்கலாம். தேருக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். குடும்பத்தோடு கண்டிப்பாக வாங்க. குழந்தைகளுக்கு வந்து நாட்டு மாடுகளினுடைய பாரம்பரியத்தை காட்டுங்க. எத்தனை பேர் ஆர்வமாக நாட்டு மாடுகளை வளர்க்குறாங்க. காளைகள், கிடாரிகள், வண்டி எருதுகள், பூச்சிக்காளை, பசுமாடு எல்லாமே ஒரே இடத்துல பார்க்க முடியுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயில காளைக்கண்ணுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, நல்ல கூறுவாரான காளைக்கண்ணு, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு. கொம்பு தலையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் கழிக்க முடியாதுங்க. ஒரு இனவிருத்திக்கே வேணா கூட அருமையாக வச்சுக்கலாம். வயசு 12 to 13 மாதம்தான் ஆகுதுங்க. கண்ணு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. தரமான காங்கேயம் மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், வயது 12 to 13 மாதங்கள், கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. முக அமைப்பில் நல்ல கூறுவாரான கன்று. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. 12 to 13 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை 34,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 13 to 14 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குது, கொம்பு தலையில் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குது. ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. ஜோடி கன்று 46,000 ரூபாய்ங்க. ரெண்டும் நல்ல கொம்பு தலையில் அருமையாக இருக்குதுங்க. குடல் புழு நீக்க மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. முகர பூசு போட்டிருக்குது. வண்டி ஏற்றும் போது தும்பு திருகாணி தலைக்கேரெல்லாம் மாற்றி கொடுக்குறோங்க. சரியான கால இடைவெளியில் குடல் புழு நீக்கம் பண்ணி ஒரு 3 to 5 மாதம் வந்து நல்லா அடர்தீவனம் வந்து தெளிவாக வச்சிங்க அப்படின்னா அடுத்த வருடம் நடைபெறக்கூடிய தேர் திருவிழாக்களுக்கு கன்றுகளுக்கான மதிப்பு கூட்டல், அதாவது நொகம் வச்சோ இல்லை வந்து ஒரு உழவு பழக்கமோ வண்டி பழக்கமோ ஏற்படுத்தி பண்ணிங்கன்னா கன்றுகள் வந்து அடுத்த வருடம் நமக்கு ஒரு குறிப்பிட்ட லாபத்தை கொடுக்குங்க. மதிப்பு கூட்டல் இல்லாமல் வெறும் கன்றுகளாக வளர்க்கும் பொழுது அதுக்கான தேவை என்ன அப்படிங்கிறது வாங்குறவங்க யோசிப்பாங்க. ரெண்டுமே நல்ல தலையில் இருக்குதுங்க, சுழி சுத்தத்தில் இருக்குது, விலையில் இருக்குது. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. இன்னும் 20 நாளில் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல தரமான மாடு, மூணாவது ஈத்து, அதே சமயம் பால் வர்க்கமான மாடுங்க. நல்லா தாலி வச்சு நல்லா பராமரித்தோம்னா காலையில் 3 வரை கூட கறக்கலாமுங்க. சாயங்காலம் வந்து 2.5 வரை எதிர்பார்க்க முடியும். ஈத்து மூணாவது ஈத்து, பல் வந்து கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. 20 நாளில் கன்று போட்டுரும். இதனுடைய விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நல்ல குணவனமான மாடு, யார் வேணாலும் பிடிச்சிட்டு யார் வேணாலும் கறக்கிற மாதிரி இருக்குங்க. போன ஈத்து நம்ம கொடுத்தது தானுங்க. அதனால் கறவை வந்து தெளிவாக வரும். வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல பால் வர்க்கமான மாடு வேணும் அப்படின்னா இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 47,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.